சுதா கொங்கரா இயக்கத்தில் தயாராக உள்ள புறநானூறு திரைப்படத்தில் சூர்யாவுக்கு பதிலாக தனுஷ் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூரரை போற்று படத்திற்கு பிறகு மீண்டும் சுதா கொங்கராவும் சூர்யாவும் புறநானூறு படத்தில் இணைய உள்ளதாக போஸ்டர் வெளியானது. இந்நிலையில் சில காரணங்களால் அத்திரைப்படத்திலிருந்து சூர்யா விலகியதாக கூறப்படுகிறது. தற்போது சூர்யா கங்குவா படத்தை முடித்துவிட்டு கார்த்திக் சுப்புராஜின் படத்தில் பிஸியாக உள்ளார். இந்நிலையில் புறநானூறு படத்தில் சூர்யாவுக்கு பதிலாக நடிகர் தனுஷ் நடிக்க உள்ளார் என கோலிவுட் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. சினிமாட்டிக் யூனிவர்ஸ் ஒன்றை தான் விரைவில் உருவாக்க உள்ளதாக இயக்குனர் சங்கர் தெரிவித்துள்ளார். இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ திரைப்படம் வரும் பனிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எந்திரன் படப்பிடிப்பின் போது ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸை உருவாக்க யோசித்தேன். அதற்காக தனது இந்தியன், முதல்வன், சிவாஜி ஆகிய படங்களில் உள்ள கதாபாத்திரங்களை தேர்வு செய்தேன். ஆனால் அதனை சில காரணங்களால் கைவிட்டேன் என தெரிவித்தார். மேலும் சமீபத்தில் தி அவெஞ்சர்ஸ் திரைப்படம் பார்த்தேன் என்றும் விரைவில் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் யோசனையை செயல்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.